சீரியஸ்லி சொல்றேன், ஜாக்லின் உண்மையிலே டஃப்பான பிளேயருங்க. ஏன்னா தொடர்ந்து பன்னெண்டு வாரமா ஒருத்தவங்க நாமினேஷன்ல வந்துட்டு திருப்பி உள்ள போறதெல்லாம் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது அவங்க ஆடுற கேம் வந்து உண்மையிலே டஃப்பான கேம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா தொடர்ந்து பன்னெண்டு வாரம் நாமினேஷன் வரதெல்லாம் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் அப்டேட் தான் விடுறாங்க. ஸோ இதுல எல்லாருமே ஒவ்வொரு ரீசன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ஹைலைட்டா ஒருத்தர் சொன்னார் பாருங்க ரீசன், அதுதான். அதாவது கண்டஸ்டன்ட் கண்டஸ்டன்ட்டுக்கு நடுவில் வந்து குழப்பம் இருக்கலாம், ஆனா குழப்பமே ஒரு கண்டஸ்டண்டா வந்து உட்கார்ந்துட்டு இருக்குன்னா அது ராணவ் தான் அப்படின்ற மாதிரி தீபக் வந்து பாத்தீங்கன்னா ராணவ பார்த்து சொன்னார்ல, அதுதான் உண்மையிலே ஹைலைட்டுங்க. ஏன்னா ராணவ் வந்து பாத்தீங்கன்னா அது பெருமையா தான் நினைச்சிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதியாலேயே ஒருத்தனை வந்து கோவப்படுத்த முடியல, ஒருத்தனை ட்ரிகர் பண்ண முடியல அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் ராணவ் தான். இவரும் என்னதான் திட்டிலாம் பாக்குறாரு, கலாச்சி பாக்குறாரு, என்ன பண்ணாலும் சரி ராணவ் கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷன் வரல, ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் தான். விஜய் சேதுபதி எனக்கு தெரிஞ்சு திட்டி திட்டி அவரே காண்டாயிட்டாரு. இப்போ அவரே பழகிட்டாரு, அட இவன் இவ்வளவுதான்ப்பா, இவனை என்ன திட்டினாலும் சரி இவன் எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்ற மாதிரி அவரே பாத்தீங்கன்னா திட்டுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இன்னைக்கான நாமினேஷன் அப்டேட்ல பாத்தீங்கன்னா ராணவும் நாமினேஷன் வந்திருக்காரு. இப்போ யார் யார் நாமினேஷன்ல வந்திருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு மஞ்சரி, அதுக்கடுத்து பவித்ரா, அதுக்கடுத்து ANSHITHA, அப்புறம் ஜாக்லின். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்ல நாமினேஷன் வந்தது. பாய்ஸ்ல வந்து ஜெஃப்ரி, விஜய் விஜே விஷால், அதுக்கடுத்து ராணவ், இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க. மிச்சம் யார் யார் மிஸ் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரயன் வந்து ஆப்வியஸா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருக்காரு, பைபிள தப்பிச்சிச்சு. இன்கேஸ் ரயன் இருந்திருந்தா இந்த வாரம் ரயன் தான் வெளியே போயிருக்கணும். அந்த அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரயனுக்கு ஓட்டே இல்லை. எனிவேஸ், இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீபக், அதுக்கடுத்து முத்துக்குமரன், சௌந்தர்யா, அப்புறம் அருண், இவங்க நாலு பேர் பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல இருந்து மிஸ் ஆயிட்டாங்க. ஸோ இதுல மிஸ் ஆனதுல பாத்தீங்கன்னா முத்துக்குமரனும் சௌந்தர்யாவும் இப்போ மிஸ் ஆயிட்டாங்களே. ஸோ இவங்க தான் அதிகபட்ச ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட் போலிங்ல வச்சிட்டு இருந்தது இவ்வளவு நாளுமே. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இல்லையே. இப்போ யாருக்கு வந்து ஓட்டு அதிகமா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்வியஸா ராணுவுக்கு தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி தோணுது. ஏன்னா நம்ம போன வாரம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, அதாவது முத்துக்குமரன், ராணவ், அதுக்கடுத்து தான் சௌந்தர்யா இருந்தாங்க. ஸோ ராணுவுக்கு அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஓட்டு குமிஞ்சிட்டு இருந்தது. ஸோ இந்த வாரமும் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ராணுவுக்கு தான் ஓட்டு அதிகமா இருக்கும். அப்படி ஜாக்லினுக்கும் ராணுவுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு டஃப் காம்படிஷன் போகும்னு நினைக்கிறேன். யாரு ஃபர்ஸ்ட்ல போறது செகண்ட்ல போறது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த வாரத்தை வச்சு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ராணுவுக்கு இந்த வாரம் போன வாரம் பாத்தீங்கன்னா அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பத்தி ஓட்டு வந்து ராணுவுக்கு விழுந்தது. அதன் அடிப்படையில் தான் எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா அதிக ஓட்டு வந்தது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வாரமும் ராணுவுக்கு வந்து அதிகமா ஓட்டு வந்து டாப்ல போனாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு சிம்பத்தி ஓட்டா இருக்கணும், இல்ல வேற வகையில வர ஓட்டா இருக்கணும், எதுவா இருந்தாலும் சரி. ஸோ ராணவ் இந்த வாரமும் ஃபர்ஸ்ட்ல வந்தாருன்னா கம்பல்சரி ஃபைனல் ஃபினாலே ஸ்டேஜ்ல வந்து ராணவ் இருப்பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ கெஸ் பண்ண முடியுதுங்க. ஏன்னா இந்த வாரம் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெருசா டாஸ்க் ஒன்றும் இருக்க போறது இல்ல. இப்போ ஃப்ரீ டாஸ்க் தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா விஜய் சேதுபதி நேற்று போகும்போது என்ன சொன்னாரு, இதுக்கப்புறம் வர வரக்கூடிய வாரங்கள் எல்லாம் ரொம்ப கடினமான வாரங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எனக்கு என்னமோ அதுல நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஃப்ரீ டாஸ்க் வச்சுட்டு அதுக்கடுத்து டிக்கெட் ஃபினாலே வச்சிருவாங்க, அப்புறம் பெட்டி தூக்குறது ஒரு வாரம் வச்சிருவாங்க. ஸோ அப்படின்னு போது ஃபினாலேக்கு போயிடுவாங்க. பெருசா பாத்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே மட்டும் தான் கொஞ்சம் டஃப்பான டாஸ்கா இருக்கும். இதை தவிர பாத்தீங்கன்னா வேற எதுவும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஃப்ரீ டாஸ்க்லாம் இந்த வாரம் எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு ஒரு மாதிரி மட்டமா தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். மட்டமா மீன்ஸ் எப்படி ரொம்ப எமோஷனலா போகும், எப்படி சொல்றது, நம்ம எங்கேஜிங்கான கண்டென்ட் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஆனா எமோஷனல் கண்டென்ட் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ அதனால தான் சொல்றேன், இதுக்கப்புறம் ரொம்ப கடினமான வாரங்கள் அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு போனார்ல, அந்த பில்டப்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகல. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. இதுல வந்து நம்ம யாராவது முத்துக்குமரன் வந்து பயங்கரமா நான் வந்து நாமினேஷன்ல வரணும், எனக்கு மக்கள் ஓட்டு போடணும் ஓட்டு போடணும் கதறிட்டு இருந்தாப்ல. ஆனா அவர் யாருமே நாமினேட் பண்ணல. அதுதான் இதுல சோகமான விஷயம். கேப்டன்சி டாஸ்க்ல கூட பவித்ராக்கு அவர் விட்டு கொடுத்தார்ல, அதாவது விட்டு கொடுத்த மாதிரி அவர் டிஸ்ட்ராக்ட் ஆனார்ல, அப்ப கூட எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா வீட்டுக்குள்ள முத்து வந்து நாமினேஷன்ல வரணும், அதுக்காக அந்த மாதிரி பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா முத்துக்குமரன் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாரு. ஆனா அவங்க சொன்ன பாயிண்ட் என்னன்னா, அவன் நாமினேஷன் வரதுக்கோசம் அந்த மாதிரிலாம் பண்றான் அப்படின்னு நம்ம சொன்னாங்க. சோ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காரு முத்துக்குமரன். அதாவது ஒரு கேப்டன்சி டாஸ்கே பாத்தீங்கன்னா இல்லாம போயிருக்கு, கேப்டனே இல்லாம போயிருக்காரு அப்படின்னும் போது முத்துக்குமரனை நாமினேட் தானே பண்ணணும். ஆனா ஏன்டா எவனுமே பண்ணல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. ஒருவேளை இவங்களே கெஸ் பண்ணிட்டாங்க போல, ஓகே இவனை நாமினேட் பண்றது ஒண்ணுதான், பண்ணாம இருக்கிறது ஒண்ணுதான், அவனோட ஆசை வந்து நாமினேஷன்ல வரணும் அப்படின்றது. சோ நம்ம அந்த ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடாது அப்படின்றதுக்கோசமே எவனுமே நாமினேட் பண்ணலன்னு நினைக்கிறேன். இதுல ஒவ்வொருத்தரும் ஒரு ரீசன் சொல்றாங்க. ஆக்சுவலா அன்ஷிதாவை பார்த்து ஜாக்லின் என்ன சொல்றாங்க, அந்த பாசம்ன்ற ஒரு விஷயத்தை வச்சு ANSHITHA வந்து விளையாடுறாங்க, அதுல தான் அவங்க வந்து கேம் கேமே ப்ளே பண்றாங்க அப்படின்ற மாதிரி ANSHITHA வந்து ஜாக்லின் சொல்றாங்க. அதே மாதிரி அருண் வந்து ஜாக்லின் என்ன சொல்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு விஷயத்தை வச்சு இவங்க விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, எல்லாரும் இப்போ வெளியில இருந்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல. இப்போ ஜாக்லினா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு விளையாடுறது, அதே மாதிரி ANSHITHA வந்து பாசத்தை வச்சு விளையாடுறது. அதுக்கடுத்து ஜெஃப்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரயன் என்ன சொல்றாருன்னா, இவன் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தவங்க கூட கேம் ப்ளே பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மைதான். ஆக்சுவலாக ஜெஃப்ரி நிறைய பேர் புரிஞ்சிக்காம இருக்குது என்னன்னா, ஜெஃப்ரி வந்து ரொம்ப கைண்டா இருக்கார், ரொம்ப நல்ல பையனா இருக்கார், ரொம்ப அமைதியா இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காங்களே. ஆக்சுவலாக ஜெஃப்ரி வந்து பேச ஆரம்பிக்கல. இன்கேஸ் ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா வாரமும் பேச ஆரம்பிச்சா மாட்டிப்பாப்ல. ஜெஃப்ரி எங்கெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்றாரோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து மாட்டி துண்டா தெரியுது பாத்தீங்களா. ஜெஃப்ரி ஒரு இடத்துல வாயை திறந்து பேச ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு தப்பு நடந்தது அப்படின்னும் போது வாரம் ஃபுல்லா ஜெஃப்ரி பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு துண்டா மாட்டிப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி தான் ரயன் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒவ்வொருத்தர் கூட இருப்பாரு. எப்படின்னா அந்த கோவா கேங்குன்னு ஒரு விஷயம் இருந்தது. அந்த கோவா கேங்கில் ஜாலியா எப்படி சொல்ல ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருந்தாப்புல ஒரு கேங்குள்ள. அந்த கேங்கை போட்டு பொழந்து அடுத்த நாளே பாத்தீங்கன்னா பவித்ரா கூட வந்து புதுசா ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிட்டாப்ல. இதை சொன்னதுக்கு அப்புறம் அவர் காண்டாயிடுச்சு. உடனே என்ன பண்ண, சௌந்தர்யா கூட திருப்பி செட்டு சேர்றாப்ல. ஆக்சுவலா ஜெஃப்ரிக்கு என்னன்னா தனியாவே இருக்க முடியாதா, எப்ப பார்த்தாலும் ஒருத்தன் கூட இருந்துகிட்டே இருக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ கேள்வி கேட்குது வந்து. ஏன்னா ஜெஃப்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளேயும் சப்போர்ட் இருக்கு. அதாவது உள்ள கண்டஸ்டன்ஸ்குள்ளேயும் பாத்தீங்கன்னா பயங்கரமா அவனை வந்து எப்படி சொல்றது, எப்படி பப்பா மாதிரி பாத்துக்கிறாங்க. வெளியே விஜய் சேதுபதியும் பாத்தீங்கன்னா ரொம்ப குழந்தை மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்றாரு. அவரை மட்டும் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஹர்ட் பண்ணாம அவர் மனசை எங்க புண்பற்றக்கூடாது, அவர் எங்கேயுமே காயப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் விஜய் சேதுபதி ஒவ்வொரு இடத்துலயும் பண்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது உள்ள இருக்கவங்களும் அவர் அப்படி தான் பாக்குறாங்க, வெளியில இருக்க விஜய் சேதுபதி அப்படி தான் பாக்குறாரு. அவரோட கேம் பிளேவும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது எப்படின்னா ஒவ்வொருத்தங்க கூட செட்டு சேர்ந்துக்கிட்டே இருப்பாரு. அவங்க வந்து ஏதாவது கேர் பண்ணி பாசம் காமிச்சு ஒன்று பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் வாங்கிப்பாரு. ஓகே நம்மளுக்கு பெனிஃபிட் தானே, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தானே கொடுங்க நான் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்பாப்ல. வச்சுட்டு அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து அவங்கள போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. பொழக்கும் போது பார்த்தீங்கன்னா சார் நானா சார் கேட்டேன், அவங்க தான் சார் பாசத்துல கொடுக்குறாங்க, நான் என்ன சார் பண்றது, நான் அப்படி பா என்ன அப்படி பார்க்காதீங்க, பாவம் பார்க்காதீங்க, நானும் சொல்றேன் தான் செய்றேன், ஆனா அவங்க பாக்குறாங்களே நான் என்ன பண்றது, எப்படி மாத்துறது அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. அது மாத்துறதுக்கு ஒன்றும் பண்ண வேணாம், அவன் சும்மா தூக்கி கொடுக்கும் போது வேணான்னு சொன்னாலே போதும், அங்கேயே பார்த்தீங்கன்னா மூஞ்சி லட்சமா இருக்கும். ஏன் நான் நான் எனக்கு டேலண்ட் இல்லையா, நான் வந்து விளையாடினா எனக்கு கொடு, அதை தவிர எனக்கு கொடுக்காத அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையில சொன்னா முடிஞ்சு போச்சு. எதுவுமே தெரியாது அப்பாதி அப்பாவி மாதிரி நடிக்கிறீங்களே சார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. யோசிச்சு பாருங்க, சீரியஸ்லி ரொம்பவே எப்படி சொல்றது, எப்படி ரொம்ப பேம்பர் பண்ற மாதிரி இருக்குங்க. அதுவும் விஜய் சேதுபதி பண்றதெல்லாம் அப்பட்டமா தெரியுது. ஜெஃப்ரியை மட்டும் பெருசா அடிக்காத மாதிரியே இருக்கு. நான் என்ன சொல்றேன், ஜெஃப்ரியை போட்டு அடி அடி அடிக்கணும்னு யாரும் சொல்லலைங்க. ஆனா மத்தவங்களை அடிக்கிறீங்களா அதே தப்பு தான். ஒரு தப்பு அருணும் பண்ணியிருக்காரு ஜெஃப்ரியும் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது அருணை போட்டு பொழக்கிறீங்க, ஓகே ஆப்வியஸா எல்லாருக்கும் தேவைப்பட்டது அந்த சமயத்துல டப்பாவை போட்டு தகர டப்பா டக்கு டக்குன்னு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தோணுச்சுதான். ஆனா இருந்தாலுமே ஜெஃப்ரி ஏன் அடிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் வரதான் செய்யுது. ஏன்னா ஜெஃப்ரி ரொம்ப சாஃப்டா ஒரு ஹேண்டில் பண்ற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்து இவர் சொன்ன காரணம். அதுக்கடுத்து ANSHITHA வந்து மஞ்சரியை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறாங்க, ரொம்ப பர்சனலா கொண்டு போறாங்க, கேம் அப்படின்ற மாதிரி ANSHITHA வந்து மஞ்சரி கிட்ட சொல்றாங்க. மஞ்சரியோட நாமினேஷன் காரணத்தை வந்து சொல்றாங்க. எனக்கு என்ன புரியல, ANSHITHA அளவுக்கு பர்சனலாக யாரும் கொண்டு போகலையே. ஏன்னா ஒரு டாஸ்க்ல விளையாடுறாங்க. ஆக்சுவலாக டாஸ்க்ல மஞ்சரி ANSHITHA ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து அவங்க விட்டுற வார்த்தை ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நடிகை, அதுக்கடுத்து சீசன் எயிட்ல சிறந்த நடிகை வந்து ஜாக்லின் தான் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை தாண்டி வெளியே வந்துருது. ஸோ வெளியே வந்து இங்கே பர்சனலாக கொண்டு போகிற ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ANSHITHA தான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி அந்த காரணத்தை அவங்க சொல்ல முடியுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அதான் பண்ணியிருந்தாங்க. இந்த ஏஞ்சல் வர்சஸ் டெவில்ஸ்ல இருந்துல அது சாச்சனா பார்த்து திட்டினதாகட்டும், குட்டி பிசாசு நீ இங்கே இல்லை உண்மையிலேயே ஒரு ரியல் லைஃப்லேயே நீ குட்டி பிசாசு தான் அப்படின்ற மாதிரி பர்சனல் லைஃப் வரைக்கும் இறங்கி பேசுறது என்ன பொறுத்த வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ANSHITHA தான். ஸோ ANSHITHA எப்படி தான் அது மனசாட்சியே இல்லாமல் சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எனிவேஸ் இன்னைக்கான நாமினேஷன் ப்ராசஸ்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா அவங்க சைட்லேருந்து பார்க்க சொல்ல தப்பா தெரியும், கரெக்டாக தெரியும், எல்லாமே ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்தையும் தாண்டி பார்க்க சொல்ல நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து ஏன்டா இவ்வளோ பேர் வரல அப்படின்றத யோசனையா இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், அருண் ஏன் வரல, அதே மாதிரி இது தீபக் ஏன் வரல, முத்துக்குமரன் ஏன் வரல, சௌந்தர்யா ஏன் வரல? ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் கூட நடந்தது. எனக்கு தெரிஞ்சு அதுல ஏதாவது தப்பு நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்றது ரூல். நேற்று நைட்டு பேசும்போது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அது மாதிரி ராணவ் இவங்கெல்லாம் வந்து நாமினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன், தீபக், அதுக்கடுத்து சவுந்தர், ஜாக்லின், மஞ்சரி இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்பயே எனக்கு என்னமோ தோணுச்சு, ஒருவேளை இது வந்து பார்த்தீங்கன்னா பேசு பொருள் ஆகுமோ அப்படின்ற மாதிரி. இப்போ நாமினேஷன்ல இவங்களாம் வராமல் இருக்கிறத பார்க்கும்போது மேபி இதை விஜய் சேதுபதி எடுத்து பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படி டெலிபரண்டா ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து இவங்களை ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி யாரும் சொல்லல. யார் யாரை நாங்கள் போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டாங்க. நான் வந்து ஜெஃப்ரியை போடுவேன், ராணவ போடுவேன், எனக்கு தெரிஞ்சு அது டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் ரூல் இருக்கு. அப்படின்னும் போது இது கிட்டத்தட்ட ஒரு டிஸ்கஷன் மாதிரி தான் இருக்கு. இன்கேஸ் இது எடுத்து பேசணும்னு நினைச்சா இவங்களை போட்டு பொழந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இந்த ஓப்பன் நாமினேஷன் வச்சிருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுதுங்க. ஏன்னா இப்போ வந்தாச்சு, பன்னெண்டாவது வாரம் வந்தாச்சு. ஸோ இப்போ ஓப்பன் நாமினேஷன் வச்சிருந்தா மொத்த பேர் வந்திருப்பாங்களே. இன்கேஸ் அருண் வெளியே போற மாதிரி இருந்தா, இப்போ அருணுக்கு ஓட்டு இல்லப்பா, அருண் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வெளியே போயிட்டு வரல. இந்த மாதிரி க்ளோஸ் நாமினேஷன் வச்சு அதுல கொஞ்சம் பேர் வந்து இந்த மாதிரி தப்பிக்கிறது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மூலியமா ஒருத்தர் தப்பிக்கிறது, இன்னும் எவ்வளவு நாள் தான் காப்பாத்தி கூட்டின்னு போக போறாங்கன்னு தெரியல. அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுடா, இதுக்கப்புறம் டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட்ல போக போகுதுடா அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாமினேஷன்ல இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ANSHITHAக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. சேச்சியோட ரியாக்ஷன், சேச்சியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறமா சேச்சி கோட்டு வந்தா பெரிய விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது சேச்சி தான் வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.